Welcome back to my channel Jimikatti. நம்ம சேனலில் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு, அதுக்கப்புறம் வந்து நலத்திட்டங்கள், பொதுவான தகவல்கள் எல்லாமே பதிவிட்டிருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் அரியர் வைத்து, அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். அரசு தேர்வுகள் இயக்கம் சென்னை வந்து என்னென்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. மார்ச் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பொது தேர்வுகள், அதாவது பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு அரியர் அந்த இரண்டாம் ஆண்டு, அதாவது பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தனித் தேர்வுகளிடம் வந்து விண்ணப்பங்களை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கிய செய்திக்குறிப்பு இன்றைக்கி ப்ரெஸ் ரிலீஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது வரப்போகிற மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு அப்புறம் வந்து லெவன்த்து டுவெல்த்து arrear exam பொது தேர்வுகளுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இணையதளம் மூலமாக நீங்கள் விண்ணப்பங்களை வந்து வரவேற்கலாம், வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக என்னது அப்படின்னா விண்ணப்பிக்க வேண்டிய நாட்கள் வந்து என்னது அப்படின்னா மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது லெவன்த்து ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தனி தேர்வுகள் வந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமையிலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை வரையிலான நாட்கள் வந்து நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அரசு விடுமுறை நாட்கள். அதனால் நீங்கள் வந்து நீ காலை பதினோரு மணி முதல் ஐந்து மணி வரை மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களுக்கு, அதாவது சர்வீஸ் சென்டர்ஸ்க்கு நேரில் நீங்கள் போகணும். அது வந்து நேரில் சென்று இணையதளம் மூலமாக உங்களோட விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக என்னது நம்ம கவனிக்கணும் அப்படின்னா அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்கள் வந்து தனித்தேர்வுகளுக்கான அறிவுரைகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக வந்து அமைக்கப்பட்டிருக்க அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்கள், அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ் சர்வீஸ் சென்டர்ஸ் வந்து விவரங்கள் மற்றும் வந்து அதோட ஆன்லைன் விண்ணப்பங்களை வந்து பதிவு செய்தல் குறித்து தனித்தேர்வுகளுக்கான தகுதி, அதுக்கப்புறம் வந்து அறிவுரைகள் ஆகியவற்றை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் W W W dot T G E dot T N dot government dot in அப்படிங்கிற விண்ணப்பத்தில் வந்து இணையதளத்தில் வந்து விண்ணப்பத்தங்களை வந்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவரங்கள் வந்து அனைத்துமே வந்து முதன்மை கல்வி அலுவலகங்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து மாவட்ட கல்வி அலுவலகங்கள், அதுக்கப்புறம் வந்து அனைத்து அரசு உதவி இயக்குனர் அலுவலகங்களை நீங்கள் வந்து அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ண போகிறீங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் அட்டை நகல், அதுக்கப்புறம் வந்து கடவுச்சீட்டு அளவு, அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு ஆகியவற்றை வந்து உங்களோட எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதில் நம்ம என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா, உங்களோட இந்த தேர்வு கால அட்டவணை வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் வகுப்பு, அப்புறம் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கான அட்டவணை டைம் டேபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா W W W dot D G E dot T N dot government dot in அப்படின்ற இணையதளத்தில் நம்ம பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். இது இந்த சர்வீஸ் சென்டர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாம் வந்து க அப்ளை பண்ணுங்கள். வேறு யாராவது இந்த மாதிரி எக்ஸாம் எழுத முடியாமல் இருக்கிறாங்களா, அவங்க எல்லாத்துக்குமே இந்த டீட்டெயில்ஸை கொடுங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ மூலமாக பயன்பெறட்டும்.